வட்டுவாகல் பாலம் புதிதாக நிர்மாணிக்கப்பட வேண்டும். வெள்ள பாதிப்புக்குள்ளான அனைவருக்கும் நிவாரணம் வழங்குமாறு கன்னி உரையில் ரவிகரன் எம்பி வலியுறுத்தி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிராம அலுவலகர் பிரிவில் அமைந்திருக்கின்ற வட்டுவாகல் பாலம் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதனை உள்வாங்குமாறும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சகல மக்களுக்கும் நிவாரணங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனக்கு வாக்களித்த முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பலத்த அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் வாழும் மக்களின் துன்பங்களை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பலத்த வெள்ளம் காரணமாக பல வீதிகள் பாதிக்கப்பட்டதுடன் பல ஆயிரக்கணக்கான வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. உயிரிழப்புகளும் பதிவாகி இருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூடி நெற்செய்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. மக்கள் துன்பத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். மீனவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாமல் காற்று, தொடர் மழை, பலத்த கடல் சீற்றம் போன்றவற்றினால் மிகவும் மோசமான அனர்த்தங்கள் காரணமாக மிகவும் நொந்து போயிருக்கிறார்கள். எனவே விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு, கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும். பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா ஆகிய 3 மாவட்ட செயலகங்களிலும் விசேட அனர்த்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நடத்தி அனர்த்த பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் அறிந்து கொண்டார். குறித்த கூட்டங்களில் ஏனைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள், துன்பங்களில் பங்கேற்றனர். எனவே அதிகாரிகளும் இடர்காலத்தின் பொழுது தீவிரமாக உதவினார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விடயத்தின் ஒரு முக்கியமான விடயம், முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிராம அலுவலர்கள் பிரிவில் அமைந்திருக்கின்ற வட்டுவாகல் பாலம் கடந்த 1955ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டதாக சொல்கின்றனர். பலத்த துன்பத்தை முல்லைத்தீவில் இருக்கும் இந்த பாலமும் அனுபவித்து வருகிறது. இந்த பாலம் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதிப் போரின் பொழுது பாரிய சேதங்களுக்கு உள்ளானது. அதன் முன்பும் சரி பின்பும் சரி பாலத்தின் இரு ஓரங்களிலும் பாதுகாப்பு கற்கள் கூட இல்லாமல் காணப்படுகின்றன. மழைக்காலங்களில் நீரில் மூழ்கும் இந்த பாலத்தால் பயணிக்கும் மக்கள் எதிர்கொள்ளும் துன்பத்தை சொல்லளவில் கூற முடியாது. சுமார் 600 மீட்டர் தான் இந்த பாலத்தின் நீளம். நாளாந்தம் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். முல்லைத்தீவு பலத்த அழிவுகளை எதிர்நோக்கிய ஒரு மாவட்டம். வேறெங்காவது குறிப்பாக தென்பகுதிகளில் இது போன்ற பாலம் இருந்திருந்தால் எப்போதோ புதிய பாலம் அமைக்கப்பட்டிருக்கும். தொடர்ச்சியாக பலத்த இடர்பாடுகளை சந்தித்து வரும் முல்லைத்தீவு மக்களைப் போல இந்த பாலமும் மக்களோடு சேர்ந்து துன்பத்தை அனுபவித்து வருகிறது. இந்த பாலத்தையும் அதன் சேதங்களையும் கூட்டுறவு ராஜாங்க அமைச்சர் உபாலி சமரசிங்கவும் பார்வையிட்டார். அத்தோடு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், திலகநாதன், வைத்தியர் ப. சத்தியலிங்கம் ஆகியோரும் பார்வையிட்டிருந்தார்கள். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிஷாட் பதியுதீன், காதர் மஸ்தான் ஆகியோரும் இந்த பாலம் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அதிகாரிகளை கேளுங்கள், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கேளுங்கள், இந்த வட்டுவாகல் பாலத்தினுடைய தேவையை, அவசியத்தை அவர்கள் சொல்வார்கள். தயவு செய்து நாட்டின் ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எல்லோரும் இந்த வட்டுவாகல் பாலத்தை புதிதாக நிர்மாணிப்பதற்கு ஆதரவு தாருங்கள் என்ற வேண்டுகோளை முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த வட்டுவாகல் பாலத்தை புதிதாக நிர்மாணிக்க அடுத்த வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்குங்கள் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.